Good bad ugly படத்துல Ajith Kumar அவர்களுக்கு 3 கெட்டப்பா. Good bad ugly படத்தின் கதை என்ன? மனம் திறந்த ஆதிக். வாங்க விரிவா பார்க்கலாம். gv prakash ஐ வைத்து Trisha இல்லனா நயன்தாரா அப்படிங்கிற படத்தை இயக்கி Kollywood ல இயக்குனராக அறிமுகமானவர் தான் adhik ravichandran. இந்த படத்துல நிறைய கிளுகிளுப்பான காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. எனவே இலசுகளிடம் பெரிய வரவேற்பை பெற்றது இந்த படம். அதோடு பெரியவர்களும் ரசிக்கும்படியாக காட்சிகள் இருந்தது. எனவே இந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. ஆனால் அதன் பின் ஆதிக் இயக்கிய சில படங்கள் ஓடவில்லை. சிம்பு சொதப்பியதால அன்பானவன், அசராதவன், அடங்காதவன் படத்தையும் அவரால் நினைத்தபடி எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரபுதேவாவை வைத்து பகீரா அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அதுவும் சரியா ஓடல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை படத்தில் நடித்ததன் மூலம் திரு Ajith குமாரின் நட்பு ஆதிக்கு கிடைச்சிருக்கு. இப்போது good bad ugly படத்தின் இயக்குனராக மாறியிருக்காரு. இந்த படம் Ajith ரசிகர்களுக்கு விருந்தாக அமையும் என்பது சமீபத்தில் வெளியான டீசரை பார்த்தாவே நல்லா தெரியுது. இந்த நிலையில பிரபல வார இதழ் ஒன்றில் பேசியுள்ள ஆதிக் good bad ugly படம் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. நேர்கொண்ட பார்வை படத்தில் நடிக்கும் போதுதான் Ajith சாரை முதல் முதல்ல பார்த்தேன். அவரை தூரத்திலிருந்து ரசிப்பேனே தவிர அவரிடம் பேச தயக்கமாகவும் பயமாகவும் இருக்கும். 10 நாட்களுக்கு பின்னர் தான் பேசவே ஆரம்பிச்சேன். உங்ககிட்ட ஒரு எனர்ஜி இருக்கு, இன்னும் நல்லா சினிமா பண்ணலாம், நாம சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொன்னபோது சந்தோஷம் தாங்கல. அன்று இரவு முழுவதுமே நான் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் Ajith சாரின் தீவிர ரசிகன். இந்த படத்துக்கு good bad ugly அப்படிங்கிற தலைப்பை சொன்னதே Ajith சார் தான். நம்ம எல்லாருக்குள்ளும் good bad ugly என 3 குணங்கள் இருக்கும். அது வெளிவர சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும். எந்த நேரம் எப்படி வெளிவரும் என்பதுதான் முக்கியம். அதுதான் இந்த படம். உலகம் குட்டா இருக்கும்போது நாமும் குட்டா இருக்கலாம். ஆனா இந்த உலகம் பேடா இருந்தா நாமும் அக்லியாக தான் மாறணும். இதுதான் படத்தோட ஐடியா. இதை வச்சுதான் கதை பயணமாகுது அப்படின்னு ஆதிக் பேசியிருக்காரு. மேலும் Ajith சாரின் கேரக்டர் எந்த அளவுக்கு மாசா இருக்குமோ அதே அளவுக்கு எமோஷனல் கலந்தும் இருக்கும். அந்த எமோஷனல் பாயிண்டில் தான் மொத்த கதையுமே பயணிக்கும். படம் முழுக்கவே ஆக்ஷனே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஃபேமிலி ஆடியன்ஸ் கனெக்டாக நிறைய இடங்கள் இருக்குது. அதோடு ஒரு அப்பாவுக்கும் பையனுக்குமான பிணைப்பும் இந்த படத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஹைப் ஏத்திருக்காரு adhik ravichandran. Good bad ugly திரைப்படம் வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாக இருக்குது. இந்த படத்துக்கு நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.